ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவே, இன்றுமே என்றுமே என்றென்றுமே. வானாதி வானங்கள்
கொள்ளாதவரே,
வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல்
புகழ் நான் பாடவே,
இன்றுமே என்றுமே என்றென்றுமே. ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே. வேறொன்றும் வேண்டாம், நீர் போதுமே, நீர் போதும் எப்போதும் நீர் போதுமே. விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே. வேறொன்றும் வேண்டாம், நீர் போதுமே, நீர் போதும் எப்போதும் நீர் போதுமே. ஹalleluya, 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 ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதினேழு பதினெட்டு பத்தொன்பதை வாசிக்க கேட்போம்.
நீரே அவர்கள் பலத்தின் மகிமையாயிருக்கிறீர், உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும்.
ம் போதும். கர்த்தர் நல்லவர். நீரே எங்கள் பலத்தின் மிகுதியினால் மகிமையாய் இருக்கிறீர், உம்முடைய தயவினால் ம் நம்முடைய கொம்பு உயரும்.
மகிமையாயிருக்கிறீர், உம்முடைய தயவில் எங்கள் கொம்பு உயரும்.
அப்படின்னா கர்த்தர் நம்மளை உயர்ந்த ஸ்தானத்திலே உயர்த்தி மேன்மைப்படுத்தி கர்த்தர் மகிமைப்படுத்தி வைப்பார், கர்த்தருடைய நாமத்தை நம்பி இருக்கும் பொழுது. அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். உடனே நடந்துராது, ஆனா கண்டிப்பா ஒரு நாள் நடக்கும். அல்லேலூயா. நிச்சயம் நடக்கும். தேவன் தேவனை நம்புகிற பிள்ளைகளை தேவன் நிச்சயமாய் உயர்த்தி வைப்பார். உறவுகளுக்கு மத்தியில உயர்த்தி வைப்பார், சமுதாயத்திற்கு மத்தியில உயர்த்தி வைப்பார். நிச்சயமா ஏற்ற காலத்துல பட்டணத்திற்கு மத்தியில என்ன பண்ணுவார்? ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய கொம்பை கர்த்தர் என்ன பண்ணுவாராம்?
உயர்
உயர்த்தி வைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. கொம்புங்கிறது ஒரு மேன்மை. கொம்புங்கிறது மேன்மை.
ஒரு மேன்மை.
காண்டாமிருகத்திற்கு கொம்பு தான் பலம். அந்த பலத்தினால சோத்திரம் எதையும் முட்டி என்ன பண்ணிரும்? சாச்சிரும். அந்த அளவுக்கு நமக்கு ஆவிக்குரிய பூமிக்குரிய ஒரு பலனை, கொம்பை கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுவார்? தந்து அவர் உயர்த்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. சோத்திரம். தாவீதை கர்த்தர் உயர்த்தினார். சாதாரண ஒரு மனுஷன், ஆடு மேய்க்கிற ஒரு மனுஷன். ஆனா தேவன் அவருடைய கொம்பை உயர்த்தினார். ஆமே, இஸ்ரவேலருக்கு ராஜாவாய் கர்த்தர் உயர்த்தி அழகு பார்த்தார். அல்லேலூயா. இது போல நம்முடைய வாழ்க்கையில நம்ம இன்னைக்கு சாதாரணமா இருக்கலாம், சாதாரணமானவர்களா இருக்கலாம். உறவுகளுக்கு மத்தியில, சமுதாயத்துக்கு மத்தியில ஒருவேளை அற்பமாய் எண்ணப்படுகிற இடத்துல கூட இருக்கலாம். ஆனா காலச்சக்கரம் சுழலும். நீங்களும் நானும் இயேசுவை நம்பி இருப்போமானால் நிச்சயமாகவே கர்த்தர் ஒரு நாள்ல நம்மளை உயர்த்தி நம்முடைய கொம்பை உயர பண்ணுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒருவேளை நம்ம வாழ்க்கை இந்த நாட்கள் நிந்தையா இருக்கலாம், அவமானமா இருக்கலாம். ஆமை சோத்திரம். ஒருவேளை புற மற்றவர்களை பார்க்கும்போது நம்ம வாழ்க்கை நமக்கே சோத்திரம் வெறுக்கத்தக்கதா இருக்கலாம். ஆனா நிச்சயமாய் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை என்ன பண்ணுவார்? கனப்படுத்தி காண்பிப்பார், உயர்த்தி காண்பிப்பார், மேன்மைப்படுத்தி காண்பிப்பார். பதினெட்டாம் வாசிங்க.
கர்த்தரால் எங்கள் கேடகமும் இஸ்-
ஆஹ் கர்த்தர் தான் எங்களுக்கு கேடகமும்.
இஸ்ரவேலின் பரிசுத்தரால் எங்களுடைய ராஜாவும் உண்டு.
ஆமா, யாருக்கெல்லாம் ஆண்டவர் இயேசு தெய்வமாய் இருப்பாரோ அவர்களுக்கு தேவனாலே பாதுகாப்பும் அவர்களுக்கு தேவனாலே உயர்வும் மேன்மையும் கட்டளையிடப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப கர்த்தரை நம்ம அண்டிக் கொள்ளணும். சோத்திரம். எல்லாரும் அண்டிக் கொண்டுதான் இருக்கிறோம். அதனாலதான் இந்த ஸ்தலத்துல வந்து நிற்கிறோம். அல்லேலூயா. ஆனா இன்னும் நெருக்கமா என்ன பண்ணணும்? அண்டிக் கொள்ளணும்.
அவரை அண்டிக் கொள்ளணும்.
பள்ளிக்கூடத்துல பிள்ளைகள் பாருங்க, ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க. வாத்தியார் சொல்லி கொடுப்பாங்க. எல்லாரும் ஸ்கூலுக்கு தான் போறாங்க. சோத்திரம். எல்லாரும் பாடங்களை படிக்கிறாங்க. ஆனா எல்லாரும் முதல் மதிப்பெண் என்ன பண்றது இல்ல, எடுக்கிறது இல்ல. சில பேர் நூத்துக்கு நூறு எடுக்கிறாங்க, சில பேர் தொண்ணூறு, எண்பது, அறுபது, எழுபதுன்னு வந்து, சில பேர் முப்பத்தஞ்சு அப்புறம் ஃபெயில் ஆகிற நிலைமையில இருக்கிறாங்க. அப்ப சோத்திரம், எழுபது எடுத்தாலும் எண்பதுக்கு முன்னேறும், நூறு எடுத்தாலும் அதை தக்க வைக்கணும், தொண்ணூறு எடுத்தாலும் நூறை எட்டி பிடிக்கணும், முப்பத்தஞ்சு எடுத்தா அறுபது எடுக்கிறதுக்கு வரணும், ஃபெயிலானவங்க பாஸ் பண்ற இடத்துக்கு வரணும். இப்படி தெய்வத்துக்கிட்ட என்ன பண்ணணும்? நீங்கள் நானும் முன்னேறணும். அல்லேலூயா. சோத்திரம். அதுக்குத்தான் நம்ம என்ன பண்றோம்? வாரந்தோறும் கூடி வந்து கர்த்தருடைய வேத வசனங்களை தியானித்து இன்னும் கர்த்தரிடத்துல கிட்டி சேரும்படி நம்முடைய வாழ்க்கையை திருத்தி கொண்டு கடவுளுக்கு பிரியமாய் வாழும்படி நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம். அல்லேலூயா. இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிற இடத்திற்கு வரும்போதுதான் இன்னும் ஆண்டவரிடத்துல என்ன பண்ணுவோம்?
பிரியமாய் கடந்து வருவோம். அல்லேலூயா. கர்த்தர் ஸ்தோத்திரம். அடுத்து பத்தொன்பது வாசிங்க.
அப்பொழுது நீர் உம்முடைய பக்தனுக்கு தரிசனமாகி.
ஆ பாத்தீங்களா, கர்த்தரை நம்புகிற மனிதர்களுக்கு அவரே தரிசனமாய், பக்தனுக்கு, நீங்கள் நானும் பக்தர்கள், பக்த கோடிகள். அல்லேலூயா. உலகத்துல மெய் தெய்வத்தை அறியாதவங்க மைக்க பிடிச்சிக்கிட்டு பக்த கோடிகள்னு சொல்றாங்க. அங்க பார்த்தா சாராயமும் சண்டையுமா இருக்கு. அல்லேலூயா. உண்மையிலே பக்த கோடிகள்னா யாரு? நீங்களும் நானும் தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அங்க சாராயத்தை குடிச்சுக்கிட்டு சண்டை ஓட்டுக்கிட்டு சோத்துறோம், அடுத்தவனும் அடுத்தவனை கெடுக்கணும், எப்படி கொள்ளை அடிக்கணும், எல்லா பாவ அநியாய அக்கறை இருக்கு. மைக்க பிடிச்சி பக்த கோடினா உடனே அவங்க பக்த கோடிகளா? பரமராஜ்யம் வந்துட முடியுமா? வாழ்க்கையை பார்த்தா சாக்கடையை விட மோசமா இருக்கு. வெளியில தான் வெள்ளையும் சொல்லையுமா இருக்கு. அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், அவர்கள் எல்லாரும் கல்ல வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறையை போய் பாருங்க, அழகா கட்டடத்தை கட்டி இப்பெல்லாம் டைல்ஸ் மொசைக்கு, ஆமா சோத்திரம், கிரானைட் வரைக்கும் போறாங்க. போட்ட கல்லறை அவ்வளவு சூப்பரா இருக்கு. சோத்திரம், அதுல படுத்து தூங்கலாம் போல. நம்ம வீடு வாசல் எப்படி இருக்கு? குண்டும் குழியுமா இருக்கு, ரோடு மாதிரி இருக்கு வீடு. சோத்திரம், அது டைல்ஸ் போட்டு வச்சிருக்கிறாங்க. பாயும் போட வேண்டாம், ஒண்ணும் போட வேண்டாம், அழகா என்ன பண்ணலாம், படுத்து தூங்கலாம் கல்லறை. ஆனா உள்ள இருக்கிறது நாற்றம். வெளியில கல்லறை எவ்வளவு அழகா இருந்தாலும் உள்ள என்ன இருக்கு?
நாற்று.
நாற்றம் இருக்கு. இது போல வெளியில எல்லாரும் வெள்ளையும் சொல்லையுமா ஜொலிக்கிறாங்க. சோத்திரம், நம்மளும் வெள்ளையும் சொல்லையும் தான் போட்டுட்டு திரியிறோம். அதற்கேற்ற வாழ்க்கை இருக்கணும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்பத்தான் இதுக்கே ஒரு மதிப்பு. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதனால பார்வைக்கு வெளியில தோற்றத்திற்கு எல்லாம் சரிதான், உன் இருதயம் கல்லறை போல இருக்கே, உன் வாழ்க்கை சாக்கடையோட மோசமா இருக்கே. ம் சோத்திரம். அப்படிப்பட்ட இடத்திற்கு நேராய் கடந்து போயிடக்கூடாது. நீங்களும் நானும் தெய்வத்துக்கு பிரியமா என்ன பண்ணணும்?
வாழணும்.
ஆமை, வாழ்க்கைங்கிற பகுதியில இயேசுக்காய் வாழ. ரைட். பக்தனுக்கு அவதான் நீங்களும் நானும் தான் பக்த கோடிகள், தெய்வத்திற்கு பக்தர்கள். கோடிக்கணக்கான ஜனங்கள் வருவார்களா, பக்த கோடிகள்னு சொல்றாங்க. ஸ்தோத்திரம். அதனால நீங்கள் நான் தான் பக்தர். பக்தனுக்கு அவர் என்ன பண்ணுவாராம்?
தரிசனமாகி சகாயம்
தரிசனமாகி. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். உலகத்துல தரிசனம் பார்க்கிறது வேற. ஸ்தோத்திரம். தரிசனம் பார்க்கிறோங்கிறாங்க, தரிசி தரிசிச்சுட்டு வரோங்கிறாங்க. ஆனா உண்மையிலே தேவன் நம்ம இருக்கிற இடத்துல வந்து தரிசனத்தை கொடுப்பார். அதுதான் மெய்யான தரிசனம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து சொல்லப்பட்டிருக்கு,
சகாயம் செய்யத்தக்க சக்தியை ஒரு சௌரியவான் மேல் வைத்து ஜனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவனை உயர்த்தினேன்.
ம் ஆ பாத்தீங்களா, தேவன் சகாயம் செய்யத்தக்க சக்தியை சௌரியவான்களுக்கு நமக்கு தேவன் தருகிறார்.
ஆமென்.
சகாயம்னா உதவி. சகாயம்னா இப்ப ஒருத்தர் வந்திருக்கிறாரு சகாயம், அவர் இல்லை, இங்க சொல்கிற சகாயம் வேற.
உதவி.
சகாயம் செய்யத்தக்கதான உதவி அப்படின்னா நம்ம போய் உட்காந்துக்கிட்டு சோத்துறோம், இந்த பேங்க்ல லோன் கொடுப்பாங்களா, அங்க போனா அந்த அதிகாரி நமக்கு உதவி செய்வாரா, இந்த மனுவை கொடுப்போமா, அந்த மனுவை கொடுப்போமா, நம்ம உதவி செய்கிற இடத்துக்கு வரணும், சகாயம் செய்கிற இடத்துக்கு வரணும்.
உதவி.
நம்ம மத்தவங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு, கொடுத்து உதவி செய்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை உயர்த்தப்படணும். அதை தேவன் என்ன பண்ணுகிறார்? அந்த சௌரியவான் மேல் வைத்து ஜனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவனை நான் உயர்த்தினேன் என்று சொல்லுகிறார்.
வைத்து உயர்த்தினேன்.
அல்லேலூயா. உங்களை என்னை கர்த்தர் உயர்த்தி வைத்து அழகு பார்க்கிறது தான் அவருக்கு பெரிய சந்தோஷம்.
அல்லேலூயா.
நம்ம இன்னும் கிட்டி என்ன பண்ணல, நெருங்கி வரல.
நெருங்கு.
நெருங்க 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 இங்க சொல்லப்பட்ட வேத வசனம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். சமுதாயத்திற்கு மத்தியில உயர்த்தி வைப்பார், உறவுகளுக்கு மத்தியில உயர்த்தி வைப்பார். உறவுகளுக்கு உதவி செய்யும்படியாய், சமுதாயத்திற்கு உதவி செய்யும்படியாய், சமுதாயத்திற்கும் ஜாதி ஜனங்களுக்கும் நன்மை செய்கிறவருடையாய் நம்மளை கர்த்தர் என்ன பண்ணுவார்? அதற்கு அவரை பிடித்து நிற்கான். அவரே தேவன், அவரை தவிர வேறொரு தேவன் இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த இடத்துக்கு நம்ம நெருங்கி வரணும். சோத்திரம். இன்னும் கர்த்தர்ட்ட என்ன பண்ணணும்? நெருங்கணும். இரவும் பகலுமாய் அவர் பாதத்தில் அமர்ந்து அவரை நோக்கி என்ன பண்ணணும்? பார்க்கணும். ஓயாமல் அவரை துதிக்கணும், ஓயாமல் அவரை நினைக்கணும். அல்லேலூயா. இந்த இடத்துக்கு நம்ம நெருங்கி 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 கிட்ட நெருங்கிட்டோம்னா சோத்திரம், கர்த்தர் எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்கும்படி தெய்வம் உங்களை என்ன என்ன பண்ணிடுவார்? இந்த பட்டணத்துல உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். அல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவர், இந்த சங்கீத தியானத்திற்காய் ஸ்தோத்திரம். இந்த வேத வசனத்துல தெய்வத்தை நாங்கள் அண்டிக் கொள்ளும் போது நீர் தரிசனத்தை தந்து அநேகருக்கு உதவி செய்கிற அளவுக்கு எங்கள் தலையை உயர்த்துவீர். ஆண்டவரே, எங்களுக்கு கொம்பை உண்டாக்குவீர் என்று சொல்லியிருக்கிறீங்க அப்பா. கொம்பை உயர்த்துவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. உம்முடைய பிள்ளைகள் உங்களை நம்பி வந்திருக்கிறார். உமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தி நீங்க ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீங்க மகிமைப்படுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் எடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.